பொறுமையை இழந்த மீனா நாத்தனார்கிட்ட சொன்ன உண்மை, பாண்டியனுக்காக மருமகளை வெறுக்கிற கோமதி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து எனக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் மீனா அண்ட் ராஜி கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வராங்க. வந்ததும் அங்கே இருக்கிற அரசிக்கிட்ட திருநீர் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா இன்னும் அத்தை வரலையா அப்படிங்கிற மாதிரி மீனா கேட்குறாங்க. ஆனால் அதுக்கு பதில் எதுவுமே சொல்லாமல் அரசி கோபமாக எழுந்து போகிறாங்க. உடனே ராஜி அரசிக்கிட்ட கெஞ்சும்படி பாவமாக பேசுகிறாங்க. ஆனால் மீனா ராஜியை தடுத்து பொறுமையாக இருந்தது போதும், பொங்கி எழலாம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் பேசாமல் இருக்க இந்த மாதிரி கேட்குறாங்க. எனக்கு எந்த கோபமும் இல்லை, ஆனால் இப்போது குடும்பத்தில் இருக்கிறவங்க சந்தோஷமாக இல்லை, அதுக்கு காரணம் நீங்கள் ரெண்டு பேர் தான் அப்படிங்கிற மாதிரி நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அரசி சொல்கிறாங்க. அதுக்கு மீனா, உனக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறமா உன்னோட புருஷனும் நைட்டும் பகலும் உழைச்சிட்டு கஷ்டப்படும் போது நீ பார்த்துட்டு சும்மா இருப்பியா, இல்லை அவருக்கு எதனா ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற வகையில் சப்போர்ட் பண்ணணும்னு நினைப்பியா அப்படிங்கிற மாதிரியா கேட்குறாங்க. அதை தானே ராஜ்யம் செய்ய ஆசைப்பட்டா, ஆனால் அதுக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க யாருமே சம்மதம் கொடுக்கல. அதனால் வேற வழி தெரியாமல் யாருக்கும் தெரியாமல் டியூஷன் எடுக்க ஆரம்பித்தா. அது இவ்வளோ பிரச்சனையாகும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. இதுக்கு ஏன் நீ கோவப்படணும், நீயாச்சும் புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில் அரசி சரிதான் நீங்கள் சொல்கிறது, நீங்கள் ரெண்டு பேருமே எந்த தப்புமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி அன்னிகளுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக அரசி அந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டாங்க. இதை தொடர்ந்து லாக்கர்லேருந்து நகையை எடுத்துட்டு வீட்டுக்கு வர்ற கோமதி ராஜிக்கிட்ட உன்னோட அம்மா நகையே எது அப்படிங்கிறத பார்த்து தனியாக கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது பழனிசாமிக்கு கால் பண்ணி வீட்டுக்கு வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்ட நிலையில் ராஜியோட அம்மா நகையை கொடுத்து அவங்க கிட்ட திருப்பி கொடுத்துட்டு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இதுக்கிடையில் தங்கமயில் அவங்களுடைய நகையை தனியாக எடுத்து வைக்கும்போது அதில் இருக்கிற நகை பாதி கருத்து போயிருக்குது. இதை மற்றவங்க பார்த்தா பிரச்சனையாயிடும் அப்படிங்கிறதுனால அதை யாருக்குமே தெரியாமல் ஒளிச்சு வச்சிடுறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் அரசி, உங்கள் நகை ரொம்ப நல்லா இருக்குது, கொஞ்சம் கொடுங்க நான் போட்டு பார்த்துட்டு தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தங்கமயில் கொடுக்க முடியாத சூழ்நிலையில் பழனிசாமி வந்துட்டதுனால இந்த டாப்பிக்கே அப்படியே மறந்துடுறாங்க. அதுக்கப்புறமா பழனிசாமி ராஜியோட அம்மா நகையை எடுத்துட்டு போயிட்டு சக்திவேல் அண்ட் முத்துவேல் இருக்கும்போது அவங்க கிட்ட ஒப்படைச்சிடுறாரு. அந்த நகையை வாங்கின அவங்கள சரியா இருக்குதா அப்படிங்கிறதையும் செக் பண்ணி பார்க்க சொல்றாரு. ஆனால் இந்த டியூஷன் பிரச்சனை எப்போதான் முடிவுக்கு வரும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ஒவ்வொருத்தங்களுமே மூஞ்சியை தொங்க போட்டுக்கிட்டு யார்கிட்டையுமே சரியாக பேசாமல் ஏதோ கப்பல் கவிழ்ந்தது போல ஓவராக ரியாக்ஷன் கொடுத்துட்டு வராங்க. அதுலேயும் கோமதி தன்னுடைய கணவர் அவமானப்பட்டதை நினச்சி மீனாண்டு ராஜியை பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஒதுக்கிட்டாங்க. ஸோ எனிவே இந்த மாதிரி தான் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியல் வந்துட்டு போயிட்டுருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ இந்த சீரியலினுடைய கதைக்களம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிவிடுங்க. அண்ட் இந்த டியூஷன் விஷயத்துக்கு இவ்வளோ பெரிய சீன் தேவையா அப்படிங்கிறதையும் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள்.